Welcome to Vijay Updates. Jodi are you ரெடியில் ஜாஸ்மின் மணிகண்டன் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாங் எடுத்து இந்த தடவை ஆடிருக்கிறாங்க. அவங்களோட டான்ஸ்க்கு வந்து க்ரீன் லைட் வந்து ஜட்ஜஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து நல்லாவே ஆடினாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரதீப் பிரியங்கா. ராணி வேணான்னு சொன்ன பிரதீப் வந்து இப்போ பிரியங்கா கூட வந்து ஜோடி சேர்ந்து ஆடியிருக்காரு. ரெண்டு பேரும் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு மூணு பண்ண ஃப்ளிப்ஸ்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இவங்களும் வந்து க்ரீன் லைட் வந்து வாங்கியிருக்கிறாங்க. க்ரீன் வந்து best performance, green yellow red வந்து டேஞ்சர் பர்ஃபார்மன்ஸ். அவங்க வந்து க்ரீன் வாங்கியிருக்காங்க இந்த தடவை டான்ஸில். இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஆனது பார்த்திங்கன்னா ராணி அபினவ். இவங்களும் வந்து ரொம்ப நல்லாவே ஆடினாங்க. இவங்களுக்கும் வந்து க்ரீன் லைட் வந்து கிடச்சிருக்கு. இவங்களும் வந்து நல்ல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஜட்ஜஸ் வந்து இவங்களுக்கு கொடுத்த கமெண்ட்டும் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கக்கூடியதாக தான் இருக்குது. பட் ஆனால் அதுக்கப்புறமே வர ஸ்ரேயா விஜய் ரெண்டு பேரும் வந்து விஜய் சாங் எடுத்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்களுமே வந்து ரொம்ப நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு வந்து எல்லோ லைட் வந்து கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அக்ஷிதா ஆடிருந்தாங்க. அவங்க வந்து லாஸ்ட் டைம் வந்து ஜீ தமிழில் வந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க. இவங்க வந்து டான்ஸ் சூப்பராக ஆடுறாங்க. பாக்யலட்சுமியில் வந்து மருமகளாக வந்து நடிச்சிட்ருக்காங்க. இவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அவங்களுக்கு வந்து எல்லோ லைட்டு தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Hansitha. அவங்களோட டான்ஸ் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும் எப்படி ஆடுவாங்கன்னு.
மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும்.
இவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே இல்லைனாலும் ஜட்ஜஸ்லாம் வந்து ரொம்ப மழுப்புற மாதிரி பேசியிருக்காங்க. Hansithaக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோரியோகிராஃபி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து மாஸ்டரை வந்து பாராட்டி பேசியிருக்கிறாங்க. மக்களுக்கு என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல வேளை எல்லோ லைட் கொடுத்தாங்க.
ப்ரோ, உனக்கும் டான்ஸுக்கு தான் ரொம்ப தூரமாச்சே ப்ரோ.